ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி விழாக்கு தான். இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. பகலைக்கு தூங்குன்னு பார்த்தா தூங்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன் என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, 40 நாள் செம்ம ஜாலியாக இருந்தேன். வேலை பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா வரல. நல்லா தூங்கி தூங்கி எந்திரிச்சோம், நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு எந்திரிச்சோம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலை வந்துருச்சு அதிகமாக. அதுவும் எப்போதும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு டியூட்டி வேறு வந்துருச்சுங்க. அதை நினச்சாதான் ரொம்ப இதாக இருக்குது. ஏன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலு வந்துட்டு 40 நாள் லீவ் விட்டுருந்தாங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். இப்போ வந்து ஸ்கூலு திறந்துட்டாங்க. ஸோ இது ரெகுலரான டியூட்டி தான், ஓகேங்களா? இப்போ நான் ஸ்கூலுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறேன் பிள்ளைங்களை ஏற்றுறதுக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலுக்கு போயிட்டு காலையில் ஒரு பையலை கொண்டு போய் விடுவேன். அடுத்து இன்னும் ஒரு பொண்ணு இருக்கும் பக்கத்தில் தான், ஒரு 3 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு தான் இருக்கும். ஸோ விட்டுட்டு நான் வந்துடுவேன், ஓகேங்களா? விட்டுட்டு வந்துட்டு அப்புறமாட்டி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட்டு கிடைக்கும். அடுத்து மேடம் ஆஃபீஸில் கொண்டு போய் விடுவேன். பக்கத்தில் இருக்க ஒரு 10 கிலோமீட்டரில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டு அப்புறம் ஒரு 12 மணிக்கு எந்திரிச்சு அப்புறம் பிள்ளைங்களை பிக்கப் பண்ண போவேன். போயிட்டு வந்துட்டு அப்படியே முடிஞ்சிடும், அவ்வளோதான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேடம் வந்து 4 மணிக்கு தான் நான் பிக்கப் பண்ணவே போவேன். திடீர்னு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறமாட்டி வந்த உடனேயே அடுத்து காலேஜுக்கு போகணும். ஒரு பொண்ணு வந்துட்டு காலேஜில் கொண்டு போய் விட்டுறாப்புல இருக்குது. அதுவும் பக்கத்தில் இல்லைங்க. எப்படி சொல்கிறது, செம்ம டென்ஷனாக இருக்குது. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது, கண்ணெலாம் எரியுது வேற. நான் அதுவும் பாருங்கள், 50 கிலோமீட்ரு தூரம் அங்கே கொண்டு போய் விட்டுட்டு பிக்கப் பண்ணிட்டு வராச்சு, விட்டுட்டு திரும்ப வந்துடணும். வந்துட்டு அடுத்து ஸ்கூலு பிள்ளைங்களை ஏற்றணும். பிள்ளைங்களை ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி நான் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டி மறுபடியும் அந்த பொண்ணை ஏற்றுறதுக்கு இப்போ போகணும். நான் இப்போ பிள்ளைங்களை ஏற்ற போகிறேங்க. இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்கும். அது மட்டும் பரவாயில்லைங்க, இங்கேருந்து நான் அந்த 50 கிலோமீட்டர் போகிறதா இருந்தானா சரியான டிராஃபிக், கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் டிராஃபிக்லேயே போகிறேன். வண்டி பார்த்தீங்கன்னா 10 20 10 20 இவ்வளோ ஸ்பீட்லேயே போகுது. என்ன செய்யறதில்ல, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம்னால எனக்கு ஒன்றும் தெரியலை. ஆனால் அந்த தூக்க நெத்திரையா பாருங்க, அந்த கண்ணுக்குள்ளே இருக்குது. நான் பாருங்க ஃப்ரெஷ் ஆகி குளிச்சுட்டு கூட இருக்கிறேன், அப்போ கூட அந்த தூக்க நெத்திரையே போக மாட்டேங்குது. ரெகுலராக காலேஜுக்கு போகிறாப்புல இருந்துச்சுன்னா நைட்டுக்கு 10 மணிக்கெல்லாம் தூங்கி ஆகணும், எந்த வேலையும் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது.
கைஸ், இப்போ ஸ்கூலு பக்கத்தில் வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், மரம்லாம் எப்படி காஞ்சி போயிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே உள்ள வெயிலுங்க, சரியான வெயில். இந்த வெயில்னால வந்துட்டு மரம்லாம் பாருங்கள் மஞ்சள் மஞ்சேண்டு இருக்குதா. இதாங்க ஸ்கூலு பக்கத்தில் வந்துட்டேன். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலில் போயிட்டு பிள்ளைங்களை ஏற்ற போகிறோம்.
இருங்க வரேன், ஒருத்தன் குறுக்க போடுறான். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை தான். இந்த பாருங்க இருக்குது ஸ்கூலு. ஸ்கூலில் ஃபஸ்ட் டைம் திறக்கிறனால, சாரி லீவு முடிஞ்சு திறக்கிறனால பலூன்லாம் சூப்பராக செட் பண்ணி பிள்ளைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி தான் லைனில் இருக்கணும். ஸோ கதவை திறந்ததுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு பேரை சொல்லி கூப்பிட போகணும். இதுதான் ஸ்கூலு. இப்போ வாங்க, பார்க்கிங் வேறு கிடைக்காதுங்க. வண்டியை எங்கே நிறுத்தி போகிறதுன்னே தெரில. பார்க்கிங்கோட பெரிய பிரச்சனையே இதுதான். ஏன்னா பார்க்கிங் வந்துட்டு பாருங்கள், வண்டி அங்கேயே நிறுத்தி போட்டுருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, பிள்ளைங்களை உடனே ஏற்றுனாங்களே ரிவர்ஸ் எடுத்து உடனே போகிறதுக்காண்டி இந்த பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. நானும் அப்படி தான் நிறுத்த போகிறேன்.
நம்ம ஸ்கூலுக்கு வந்துட்டேன் கைஸ். வந்துட்டு பார்க்கிங்கை தேடி கண்டுபிடிச்சி ஒரு பார்க்கிங் போட்டாச்சு. இதே மாதிரி நைட்டுக்கு வந்துட்டு தூங்காமல் அப்புறம் ரெகுலராக காலேஜுக்கு இந்த மாதிரி போகிறதா இருந்தோன்னா கண்டிப்பாக வந்து நைட்டு 10 மணிக்கெலாம் தூங்கியே ஆகணும். அப்படி தூங்காமல் நம்ம கண்டினியூவாக வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு வந்துட்டு தலைவலி, அப்புறம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாம் வந்துடும். அதனால் வந்துட்டு இனிமேல் ரெகுலராக கண்டினியூவாக தூங்குறாப்புல இருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வேலை வந்துட்டனால, ஏன்னா முன்னாடிலாம் அப்படிலாம் கிடையாது. நான் தூங்குறது பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகும். ஸ்கூல் ஓட்டம் இருந்தாலும் நான் வந்து 2 மணிக்கு தான் தூங்குவேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நமக்குன்னு கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும், உடம்ப நம்ம தான் பாதுகாக்கணும். அந்த ஒரு காரணத்தினால இனிமேல் கரெக்டாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் யார் யார் ஸ்கூலுக்கு திறந்துட்டாங்க, யார் யார் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வீடியோ வந்துட்டு கரெக்டாக போடுறானா தப்பாக போடுறானா எனக்கு ஒன்றுமே தெரியலை, அதே நீங்கள் தான் சொல்லணும். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா சொல்லிவிடுங்க, நான் வந்துட்டு அதை வந்து சரி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா வந்துட்டு என்னால் சரி பண்ண முடியாது. அப்புறம் ஸோ கண்டினியூவாக அது மாதிரியே போடுறாப்புல இருக்கும். ஏன்னா சில பேர்கள் வந்து சொன்னாங்க, எப்படின்னா வீடியோ வாய்ஸ் வந்து எக்கோ அடிக்குது. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை, அப்புறம் தெளிவாக இல்லை அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து திருத்தி கரெக்டாக போட்டுக்கிட்டு வரோம். இப்போ எல்லாம் தெளிவாக இருக்குது. இதையும் தவிர்த்து வேறு ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் என்னால் வீடியோ திருத்திக்கிற முடியும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. ஸோ உங்களை நம்பி தான் எல்லா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்மளோட இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு நிறைய செய்திகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம் சவுதி அரேபியா பற்றி. ஏதாவது எப்படின்னா எதுவும் பிரச்சனைனா அதை எப்படி சரி பண்ணுறது, ஸோ இது மாதிரி வந்துட்டு சோசியல் மீடியாவில் நிறைய இது வந்துட்டு டிக்டாக்லேயும் போடுறோம், ஃபேஸ்புக்லேயும் போடுறோம், அடுத்து இன்ஸ்டாகிராம்லேயும் வந்துட்டு சின்ன 40 செகண்டுக்குள்ளே ஒரு வீடியோவாக நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா அதுலேயும் போயிட்டு ஒரு தடவை பாருங்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.